முதல முதலமைச்சர் முத முதலமைச்சர் அது குறித்து உரிய முடிவு முடிவெடுப்பார், நடவடிக்கை எடுப்பார். அதில் விடுதலை சிறுத்தைகள் கருத்து சொல்வார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
India முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டிய பொறுப்பு இந்திய ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் உரிய பிரச்சனை அல்ல. இந்தியா முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டிய பொறுப்பு இந்திய ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் உரிய பிரச்சனை அல்ல. இது ஒரு தேசிய அளவிலான பிரச்சனை. எல்லா மாநிலங்களிலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் அரசு திட்டங்களை, நலத்திட்டங்களை, இடஒதுக்கீடு போன்ற செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியும். பயன்பெறாத சமூகத்தை சார்ந்தவர்கள் இதில் பயன்பெற முடியும். வாய்ப்பு மறுக்கப்படுகிற விளிம்பு நிலை மக்களும் இதில் பயன்பெற முடியும். ஆகவே இதை ஏன் ஒரு தேசிய பிரச்சனையாக பார்க்காமல் ஒரு மாநில பிரச்சனை என்பதை போல சுருக்கி பார்க்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆகவே இந்திய ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே அவர்கள் பேச வேண்டும், குரல் எழுப்ப வேண்டும் என்பதுதான் நியாயமானது.
செந்தில்பாலாஜி உச்சநீதிமன்றம் அமைச்சர் பதவி யார் பொன்முடி அவதூறான பேச்சு கூட்டணி பாதிப்பு.
இது முதல முதலமைச்சர் முத முதலமைச்சர் அது குறித்து உரிய முடிவு முடிவெடுப்பார், நடவடிக்கை எடுப்பார். அதில் விடுதலை சிறுத்தைகள் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர்கள் சட்டப்பூர்வமான இந்த சிக்கல்களை திராவிட முன்னேற்ற கழகமே எதிர்கொள்ளும் என்று நான்
சார், அண்ணா வழியில் மக்களை சந்தியுங்கள், மக்களுடன் வாழுங்கள். அதுக்காக தான் இந்த சென்னை கோவையில வந்து மாநாடு நடைபெறுது, தவெக மாநாடு. இது வந்து மக்கள் பெரும் ஆதரவு, மதுரை பூத் கமிட்டி மாநாடு நடக்குது, ஆதரவு சொல்லியிருக்காரு. இதனால உங்க மக்களை சந்திச்சாங்க, நல்ல வரவேற்பு பெற்று எப்படி பாக்குறீங்க?
அவங்க கட்சியை வளர்ப்பதற்காக அவங்க சில நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார். அவர்கள் வளர்க்கட்டும், வளரட்டும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.